ஏனடா காலத்தாமதம் கேட்டால் எதிர் வீட்டு மினிய மகனை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 130 ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானம் கட்ட பயலே. அடே
யாரு உட்கார வேண்டிய இடம் இது?
ஏங்க இடம் காலியா இருந்தாலும்
ஏய்,
சரி அவன் பேசாதீங்க மாமா.
உட்காருங்க.
இடம் காலியா? இடம் காலியா நீ உட்காருமா? ஏய், ஏன் பேசுறாங்க? ஏன்டா பேசுறாங்க அவங்கள?
அவங்க ஊரு அவங்க பேசுறாங்க.
தெரியாதா பேசுவாங்களா?
அம்மா பேசாதீங்கம்மா. என்னம்மா மனுஷன் நாய் மாதிரி கத்துறாப்ல.
யார் நாய்? ஏய்,
தமிழ் தான் இருக்கலாமா? நீங்க பேசி என்ன போட்டு கும்பிடுறாரு.
அந்த பக்கம் கூச்சல வந்தது பிச்சு விடு உன்னை.
கூட்டம் அந்த பக்கம் தான் அதிகமாகுது, கூச்சல் வரதான் செய்யும்.
கூச்சல வரக்கூடாது.
நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
அவன் யாரு? எதுக்குதான் வர்றது?
என்ன ஏன் வேற
ஏன் வர? பேசாதுன்னு சொல்லணும், சொல்லணும். ஏய்,
ரைட்டு விடு.
இந்த விதி நாட்டை
வந்திருந்து மாணவரே ஆட்சி யார் அவன்? ஏய், வந்திருந்து மாணவரே ஆட்சி யாருக்கு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறேன். ஆனா போயிச்சா பூரா போடுங்க.
ஏன் கேட்க மாட்டா விட்றா.
வாத்தா எஜா வச்சுக்கிறான் பாருங்க.
ஏய், அவங்க ஏதோ ஒரு கதையா?
அப்படியே மிஷின்ல விட்டாத்தா ரெண்டு வீட்டு காது.
ஆடா விட்றா.
ஏய் வாத்தா போடா போடா. ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான்.
ஏய், உன்னதாண்டா.
வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டே. டேய் ஏய் மாத்தா சும்மாடா ராஸ்கல்.
ஏய்,
ஒரு அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். வேடிக்கை என்ன ஏன் கோபப்படுற?
ஏன்டா கோபப்படுற? சரி விடு.
என்ன விடு,
டேய் விட்றா. அவங்க ஏதோ ஒரு கதைன்னு சொல்ல வந்துட்டான்.
வா மேட்ரு வா.
இந்த விஜய் நாட்டை
அவர் பேசுனா அவர்கிட்ட பேசுற. டேய் டேய் தம்பி ரமேஷ், யார்கிட்ட பேசுகிறா? அடங்கம்மா.
டேய், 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 பூவே. டேய், என்ன?
டேய் எப்படியா போடா.
டேய், என்னடா?
டேய் அடங்கம்மா லவடிக்க கம்முனு போடா. சண்டை போடுறா, நிம்மதியா சண்டை போட போடா.
என்னடா உங்களுக்கு?
நான் அடிச்சுன்னு
டேய், அட, என்னடா வீடு போடாடா, டேய்.
ஆச்சாட வேற யாருக்கிட்ட பேசு.
டேய், போடா, போடா, போடா.
அடிங்க.
டேய், போடா.
ஏய் ஏய் ஏய், என்னடா?
டேய் யாராவா மொத்த சூத்து மண்ணு போய் உட்காரா.
என்ன
என்னடா தம்மா துண்டு போய் ஓவரா பேசிக்கிறான்.
அது அடிக்க போறியா?
மொத்த அஷ்டம் என்ன பண்ண முடியும்?
ஏய் அடிச்சு பாடுறா. ஏய் இன்னொரு முறை அடிச்சு பாடுறா.
அஷ்டம்டா என்ன பண்ணீங்க?
ஏய் கை மேல அடிச்சு பாடுறா.
ஏய் போய் உக்காரா, மாத்தா குடு குடு போய் உக்காரா. அச்சு பாரு அச்சு பாரு, மாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும்.
போய்டா.
அட தெரு மூஞ்சி பையா மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரா. சேலம் பாருங்க சூத்தாட்டம் முகம் மிஷினை தேடிப்பா.
அவனை போடுறா.
டேய், அட என்னடா வா.
ஏய் அவங்ககிட்ட நான் சண்டைக்கு போறேன், என்கிட்ட மோதுறான், அவங்ககிட்ட
டேய், போடா.
நான் சாடுவேன்.
வரும்போதே சண்டை போட வரானுங்க.
டேய் எப்படியா உட்கார கம்முன்னு உட்காரா. உட்காரா கம்முன்னு உட்காந்துடணும்.
டேய், விட்டு போடா.
நான் ஏதோ உங்க ஆத்தி கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன்.
சரி, என்ன பாரு, என் முகத்தை பாரு.
மூஞ்ச சூத்தியா பார்த்துன்னு மூஞ்சானே பார்த்துங்கிறேன்.
டேய், சரி விட்றா. இந்த விதி நாட்டை
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா ராஜா? ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா?
சொல்ல பேரு சொல்லியா போச்சப்பா.
ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கின்னு என்ன கீழ்ச்சிட்டு வர அவரு? மாத்தா அரை மணி நேரத்துல தூக்கிட்டு வேண்டாமா? மாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
டேய், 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 டேய்.
அண்ணா அண்ணா அண்ணா, என்னடா கையில உதிருது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடல சாமி.
ஆஹா,
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு.
என்னடா வச்ச வாயில?
ஐயா வாயிலே கொய்யா முருகா பையா.
விடுங்க. இந்த விதிவிடாட்டை விஜயவர்மன் என்ற பெயர் சிறப்பாக
ஏய், ஆமாமா
எந்த வித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
நம்முடைய நாட்டு மக்களுக்கு இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்து இருந்தாலும் எனக்கு திருமணம் முடிந்து
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது. நல்லது.
ஆமாங்க.
2 குழந்தைகளை பெற்றெடுத்து.
இரண்டு செல்வங்கள்.
ஆமாண்டா, ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று.
கிடேரி ஒண்ணு, சேகல் ஒண்ணு.
மாடு கண்ணு போட்டுறா.
ஏய், கரெக்ட் விட்டு.
ஆண் குழந்தைக்கு பெயர் சுட்டியே சுந்தர், பெண் குழந்தைக்கு சுந்தரி.
என்ன பேருங்க? சுந்தர். சுந்தரி.
சுந்தரி என்னால் ஒரு சேதி கண்ணிலே கண்டேன் உனக்காக.
என்னை தந்தேன் உனக்காக.
ஒரு பீடி நாத்தடி.
சுந்தரி நீயும் சுந்தர நானும் சேர்ந்திருந்தா ஏங்க சுந்தரின்னு ஒண்ணு பாட்டு வந்துச்சியா?
என் மகள் பேர் சுந்தரி.
உன் மகள் பெயர் சுந்தரி.
இருவரும் வெளிநாடு சென்றிருக்கார்கள்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்கள்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி மகாராணி
ஏய்.
புறப்படு.
ஏடு தந்தான் நடி தில்லையிலே,
எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன்
எல்லையிலே
நாடை பாட முறை கூடிடும் அதனடி கூட
ஏடு தந்தான் நடி தில்லையிலே.
ஏட்டிலும் பூவரை எழுத வைத்தார்.
ஆ ஆ
ஏட்டிலும் பூவரை எழுத வைத்தார். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவள் அமைச்சென்னும் உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஏடு தந்தான் நடி தில்லையிலே.
தந்தையும் தாய் போல் அவள் இருந்தான்.
தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான், தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும்
அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்று எதுவுமே நடப்பதில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
நிலத்திற்கனி என்பான் இல்லும் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனி என்பான் நாணம், தனக்கணிதான் தான் சொன்ன உலகத்திற்கரம் என்று நான் கூறிய அடக்கம் பெற்றெடுத்த அழகின் பொறுமை மகளிர் பொறுமை, தன்னைத்தானே கொண்டு ஒழுங்கி என்று திருக்குறப்பை பெண்ணை பெண்மை நிலைத்து வாழ்வர்களே பெண்ணாவல் என்று இந்நாட்டு மண்ணுக்கு மனைவியாக விமலாதேவி டபிள்யூ வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா? ஆடு படி வெயில போட்டு ஐயர் கடவுளுக்கே, கடவுளுக்கே அடிபடிக்கிற பாவி.
தாண்டி விடுமே. அரமணம் போட்டேன், ஓய்வு போட்டேன், அவளை பயங்கரமா வந்து அம்மா ஐயா போச்சா போச்சா போச்சாமா.
ஆமாண்டா.
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையே. மகாராஜா நம்ம தலைமையில கண்ணு தூக்கி போட்டாராமா.
ஐயோ என்னடா ஆச்சு?
போச்சே போச்சே. ஐயோ அம்மா,
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிச்சுக்கிறா பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிச்சுக்கிறா துட்டு கிளம்புதுமா.
டேய் என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சாடா.
ஆமா, மத்தவங்க 6 பேர் இருக்கிறாங்க.
வாயில குத்துவான்.
நல்லா தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
யார் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கல, அந்த கறி குழம்பே ஊத்தி சாப்பிட்டாராமா. எலும்பு எடுத்து காராமணி கோக்குற மாரி கோக்குறாமா மனுஷன்.
ஏய் வயிற்று கொஞ்சம் பண்ண மாட்டாரு அவரு.
ஐயோ இதுக்கு தான் இப்படி சாப்பிட்டாரா?
பாவி கண்ணு வைக்காதடா.
ஆமா, நான் ரோடு வேலை செய்யறேன், கண்ணு வைக்கிறாங்க.
யாரும்
நீ வேற சொமாருவா, இப்படி நடக்கு நான் நினைக்கலையே.
டேய் ஒண்ணு சொல்லிட்டாடா. என்னடா ஆச்சு என் சுவாமிக்கு?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னார்.
என் சுவாமி நினைச்சு நான் பயந்துட்டேன்டா. மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்,
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்.
அறிவுதா இல்லையா? அப்படி போய் அம்மா நீட்டா போட்டுக்கிறாங்க.
மனம் படைத்தேன்.
ஒரு மரியாதை கூட இல்ல ஏய்
ஆ
வாடா. சாமி, வீடியோ எடுக்கிறாங்க. ஏ, இங்கதான் எடுக்கிறாங்க, அங்க பாக்குற.
முரசொலிக்கே
எத்தனை போச்சா?
முரசொலிக்கே
நல்லா கல்யாணம் பிடிக்கா.
கைத்தலம் நான் பெற்றேன்.
கனவு கண்ணி
மனம் படைத்தேன்.
என்னடா?
ஆ
பள்ளி அறையில் நான்
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பக்கத்தில் வந்து நீ
என்னடா முன்னே பாக்குறியா?
நீ எழுந்து நான் தேடி நின்றேன்.
கணவன் தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன். ஆ
ஐயோ, போச்சுடா போச்சுடா. போமா நவுருமா.
எப்படியா புடிக்கிட்டு இல்லடா, இது பேர் இருந்தா தெரிஞ்சில்ல. உங்க அம்மா அண்ணனாரா
என்னடா ஆச்சு? டேய், என்னடா ஆச்சு?
நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறான்.
நாகத்தை வந்தானா?
நாகாத்தா மேல ஏறினா எல்லாரும் கொத்தலாம். மகுடி வச்சுக்கிட்ட பின்னாலே கொத்தா.
உனக்குண்ணா ஏய் என்னத்தா
நான் அப்பப்போ எடுத்து எடுத்து வைக்கிட்டேன். மகுடி சொன்னுங்க.
டேய் கண்ணை குத்து போடுறா.
குத்துறாங்க கண்ணு.
டேய் நாகத்தை வந்தால எங்க போயிட்டா?
அவ சைலண்டா புத்து தேடி போனான்.
புத்து தேடி போனா
இந்த கருமஞ்சு பையன் புடிகார புட்டான் பாரு. அவ புத்து விட்டுட்டு நண்டு வேலை பார்த்துட்டு.
எல்லாம் இங்கதானா?
ஏங்க நண்டுவல ஆமா எல்லாம் தாங்குது.
இருக்குடா இருக்கா.
விடு.
சரி போகடா.
அத்தா
சொல்லு கண்ணு.
டேய் யார் சொல்லு கண்ணு?
யார் கண்ணு?
ஏ என் முன்னாடி குரல் மாதிரி இருக்குதுமா.
பாரா
ஏமா என் முன்னாடி குரல் மாதிரி இருக்குமா? என் மொண்டாட்டி குரல் அம்மா குரல் ஒரே மாதிரி இருக்குது ஐயா.
ஒரே குரல் இதே உயரம்
என் மொண்டாட்டி கூட இதே உயரம் தான். என்ன என் மொண்டாட்டி கூட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
தானமாக்கிறா
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
கொண்டாட்டியா தானே?
யாரை கை வச்சு பேசுறேன்?
நீ வைக்கிற
நான் வைக்கலடா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கலடா. நீ வைக்கலாமா?
மகாராணி நீ வச்ச கை நான் வச்ச காலா?
அப்ப நான் வச்சையும்
ஏய்
டேய்
சாரி பத்த
டேய் இவனை பேச வேணாம்னு சொல்லு.
கை விடுமான்னு சொல்றா.
அவசரப்பட்டு எதுனா சொல்லிடுவான்.
சரி சரி நான் சொல்லல கம்முன்னு.
கபடுறா கட் பண்ணிக்கலாம் விடுங்க.
சரி வாய் விடுவாய்.
ஆமா.
ஏய் போங்கடா.
அப்ப நம்ம மகன் உசானமோ ஜாலி உசான
டேய் அட என்னடா அவன்
டேய் என்னடா ஜாலி கிளின்ற என்னடா?
மகனா ஐவாண்டா சோனமா
அவன் பாடுறது காட்டியா?
என்னப்பா?
பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவனை மாதிரி தான் பாடுது.
அப்படியா?
அந்த பாட்டு கேட்கல நீ?
இல்லையே.
மிரண்டாச்சா மிரண்டாச்சாடி எத்திர கத்திர போத்திராயோ என்ன வர தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி தட்ட மயில
டேய் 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 கையில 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 மயில போட்டான்.
தக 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 தக
அட என்னடா அவன்?
பாம்பு கவுரு எடுத்து போய் புளிய மரத்துல மாட்டிக்கிட்டு நீ தொக்கே தொக்கே நீ தொக்கே.
தக தக தக.
நீ பாட்டு பாடிக்க, நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டு இருக்கிறார்.
அப்படியா?
கேளண்டி.
ஆமா
அம்மாட பூவே.
ப்ளீஸ் கம்.
போமா.
வாங்க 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 வாங்க.
அட போடா, அங்கே வந்து
நல்லா இருக்குதா உனக்கு? எல்லாமே சூப்பர் தான்.
ஜோலி சாமா உயானா தபுரவ சாமா கோயம்.
போ.
ஏய் இது ஒரு மட்டும்டா, இது ஒரு மட்டும்.
ஏய் பட்டுன்னு வாய் மேலே அடிச்சிருவோம். என்னடா பாட்டு பாடுகிற?
ஏடா இதெல்லாம் ஒரு சீனா பாடல்.
அடடே சீனா பாட்டே தெரியுமா?
இது சீனாவா? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேடி வித்துந்தியா?
ஐ ஆம் பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடித்த நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது யார்?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
அவு நீ.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது யார்?
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, இன்னொன்னு ராக்கெட், அதை கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட் ராக்கெட். யாரு?
ஓ நான்.
அவு நீ.
ஓ ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
ஸ்டேஜ்கார் வந்தா குமுறுவாரு. அவு
ஏய் போடுறதாண்டா அவரு வேலை. இது கண்டுபிடிப்பெல்லாம் நம்மளோட.
வாரம்பா.
எஸ், லைட்டை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க ராஜா. பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன். லைட் நீ கண்டுபிடிச்சியா?
எஸ், நிரூபிச்சிட்டான்.
யாரா நம்புறது? எப்படி?
இப்போ பாக்குறியா? வாயால சொல்லு, லைட் ஆஃப் ஆகும்.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகண்டா, ஆஃப் ஆவே.
சொல்றா பாப்போம். கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா.
அடே டே பெரிய ஆள் தானே அவன்.
அடுத்ததாக தம்பி தண்ணி மேலே நடப்பான்.
ஏய் இப்போ நான் சொல்லு லைட் ஆனாவும் ஆனாவும் ஆனாவே.
ஆனாவும் சொல்லு. டேய் பெரிய விஞ்ஞானி கக்கூஸ் இல்ல மாணவரியா போலாம்.
அக்கோஸ் கக்கூஸ் இல்லடா, அக்கோஸ் போட டவுட் ஆகுதா?
கோஸ்.
நான் சொல்லு லைட் ஆஃப் ஆகும்.
ஆமாவும் சொல்லு.
ஆப்பாவே. டேய் தவிடா போய் ஆஃப் பண்றா.
யாரா?
ஏய் உம்மா கீஞ்சவன் என்ன பண்ணிக்கிறாங்க? எந்த சொல்லுங்க, எந்த லைட் வச்சுக்கிறாங்க?
ஏய் அவன் செல்லு லைட் சொல்றான், போகஸ் லைட் சொல்றான்டா.
இது இல்லையா?
செல்லு லைட் எது போகஸ் லைட் தெரியல. லைட் ஆபரேட்டர் அவரு. சேர் போட்டு உட்கார்ந்த பெரிய சேர்மேன் நினைப்பு.
இது இல்லையா?
ஏய் ஆஃப் பண்றாங்க மாத்தா, குடு குடு ஆஃப் பண்றான். ரெண்டாவது டீ வேற வாங்கிக்கினாரு சாப்பிடுறதுக்கு.
ஏய் வாங்கடாங்க.
வாங்கி இங்கே சுத்திங்க.
ஏய் இதை பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது.
அவங்க ரெண்டு பேரும் தான் வேலையாண்டா.
ஆமாண்டா, நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
நீங்க ஒரு பாகமா கலக்குங்க, நாங்க ஒரு பாகமா கலக்குறோம்.
என்ன கலக்கலே?
ஏதோ கலக்குறீங்கம்மா.
சரியான ஆள்றடி.
என்ன எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல போதுமா?
எனக்கு அவருக்கு 1000 இருக்கும். ஏன் வாங்குறது போதாதா? போதும் போங்கப்பா.
டேய் போடா உள்ள போடா. டேய்
டேய் யாரா வா.
வா. ஏஆர் ரஹ்மான் தம்பி தான் நீ போ. பாட்டு பாடாத நிக்க மாட்டியா? அருவருக்கு அத்தவங்க சொல்ற அளவுக்கு வச்சு கூடாது. Bloody nonsense stupid. I say you get out.
ஏய் பிரபு, Sriram.
Hero hero. ஏய் வாடா உள்ள வாடா. நான் ஏ ராமா அரே ராமா.
உட்காரப்பா, படுத்துக்க.
பாட்டு வா, இங்கே வா. இந்த காலையில சத்தியமா சைக்கிள் மாட்டிக்கிட்டு செத்துருவேன் நீ.
டேய் டேய், ரயில் மாட்டி செத்துவாங்களா?
சைக்கிள்ல போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா. தமிழ்நாட்டு காதுல போக அடிக்கிறான்.
சரியான ஆள்றடி. அவனை அனுப்பி நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னையும் தான் நீ சேர்த்து சொன்னேன்.
நானும் போவா. சரி. ஐயோ தோ வந்தாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. 4 லைட் கட்டா போதும். ஓ அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருந்தியா. ரேஷன் கடை என்ன பாடுறா கட்டிக்கிட்டு. ஏய் போமே.
டேய் யாரா வா. வாங்க.
ஆ ஓ மேவா சண்டே வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
இப்ப என்ன சொன்னா போ மேவா. உனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடியாவா? அது வந்து உனக்கு சொன்னா போகணும்.
என்ன ஏங்க போன்னு சொன்னாங்க, போய் தாங்கிறேன்.
போடா.
போறவனை கூப்பிட்டு பேசுறேன், என்ன பண்ணுவாங்க?
டேய் நான் சொல்றேன்ல, போ.
என்ன சொல்ற? அப்படி சொல்லு.
அட போப்பா.
போப்பானா உங்க அம்மாவுக்கு வீட்டுக்காரனா நானு?
ஏய் போடா வேலைக்கார பையன்.
அப்படி சொல்லு மரியாதையா. போடா வேலைக்காரன் நாயின்னு மரியாதையா சொல்லுங்க.
போ. போடா. என்ன முறைக்கிற?
அது அது விட்டு இல்லாதல பேசிக்கிறீங்க.
எழுந்து திரும்பிடுவேன்.
யாரா?
என்ன முறைக்கிற ஆகுனாக்கா?
ஆ ஏய் ஆஹா ஏய் அடடா.
ஏய் போடா. போடா. டேய் போடா.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு.
என்ன பண்ணுவ
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான்.
நீயா?
அம்மாவை பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அட்டுக்கு ஆகாது. எங்க அப்பாவே 4 தரம் வச்சுக்கிறதா பாத்துக்கோ.
ஆவாதுடா. எப்படாட்டா? ஏய் போடா.
ஏய்
போடா ஆஞ்சநேயா போடா. போடா.
பாவி.
போடா.
கொலை பண்ணிடு.
டேய்
ஏய் போடா.
பாருமா சந்தேகப்படுறாரு என்ன?
இங்க வாங்க. அப்படி குழந்தை அப்பப்போ மூஞ்சி கட்டிட்டு
நீ கொடுக்குற செல்லண்டி அவனுக்கு.
விடுங்க.
ஆமா, அவன குழந்தை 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 இப்படிதான் வளர்க்குறேன்.
அப்படி எப்படி நினைக்கிறேன்? சும்மா இருங்க, நீங்க வேற. சும்மா இருங்க. இவனை எப்படி நினைக்கிறேன்?
சாப்பாடு கொஞ்சமா போட்டதானே எதிர்த்து பேச மாட்டான்.
என் மகன், என் மகன் போல நினைக்கிறேன் அவனை.
ஆ சீக்கிரம் பாரு.
அம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாண்டா ராஜா.
நான் உனக்கு புள்ளையா? பால் கொடுக்குறியா?
பாத்தியாடி?
பால் வாங்காது காசு ஆட்டி கொடுக்குறியா?
ஆமா.
ஐயோ அவரை விட நீ தான் ரொம்ப அவசரப்படுற. ரிட்டையர்மெண்ட்ல இருக்கும்போதே அப்படி சர்வீஸ் இருக்கும்போது
ஏய் போடா.
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே கொஞ்சம் தொட்டு கொடுக்கிறதா கையை மட்டும் கொடுக்கிறதா. பல்லக்கே அழைக்கும் வந்து மெல்ல தவழ்வது கண்டு, முல்லைக்கு பல்லக்கை அழைக்கும் வந்து மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி என்னும் ஆசை இங்கு நுனி மறைவது உண்டு, ஒரு கோடி என்னும் ஆசை இங்கு நுனி மறைவது உண்டு. அழகு நடையும் அழகும் சிலையே அழைத்ததும் இறகு பொழியும் அமுத மழை.
தங்கப்பதக்கத்தின் மேலே
கொத்தாடை கொத்தாடை கொண்ட குலுங்கி பக்கம் நடந்தது என்ன? கொத்தாடை கொத்தாடை கொண்ட குலுங்கி பக்கம் நடந்தது என்ன? காதல் தலைவன் காவல் இருக்க கொத்தி இருப்பது என்ன? காதல் தலைவன் காவல் இருக்க கொத்தி இருப்பது என்ன? அழகு நடையும் அழகும் சிலையே
தங்கப்பதக்கத்தின் மேலே கொத்தடை
ரகமத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது எப்படி? மாலை பொழுது காதல் நிலவை கொட்டி அடைப்பது என்ன? ஊரி உறவும் அறியும் அதில் கண்ணை மட்டோடி, ஊரி உறவும் அறியும் அதில் கண்ணை மட்டோடி, மணமாலை தோழி சூடு நாளை கைகள் தொட்டாளே, மணமாலை தோழி சூடு நாளை.
தங்கப்பதக்கத்தின் மேலே கொடுத்திடலாம்.
என்ன விஷயம் ஆயிடுச்சுங்க?
எதற்கா வர வந்தேன் தெரியுமா? நம்முடைய குழந்தைகள் வெளிநாடு சென்றவன் வீட்டுக்கு வராது என்று.
அப்படியா?
ஆமா,
என்னங்க இதை கேட்ட உடனே எனக்கு கையும் உடனே காலும் உடனே ஏ போவே.
ரத்த கொதிப்பு யாருக்கு? உங்க சித்தவனுக்கா? இங்க வந்து கை வாங்குற
சித்தப்பு மாதிரியே இருக்கிறீங்க பாக்கிறதுக்கு அசலு.
இல்ல உன் சித்தப்பா மாதிரியே இருக்கிற இல்ல, அதனால சொன்னேன்.
அப்படியா?
என்னை யாரு கூட்டிட்டா?
டேய், சந்தோஷமான விஷயம்டா.
ஓ my God, யாரோ செத்துட்டாங்களா என்ன?
சந்தோஷம்.
ஆமா, என்ன?
ஏய், அயல்நாடு சென்று பிள்ளைங்க படிச்சுட்டு இந்த வேலை செய்கிறா.
அப்ப முதல்ல குஞ்சு பொடி மீன் முதல்ல போய் கொஞ்சம்
யார டேய்?
டேய்,
பொரியல் பண்ணணும் சாப்பாடு. ஆனா உனக்கு வேலை சரி, உனக்கு வேலை இருக்குமா?
என்னடா வேலை?
அரண்மனைக்கு போனவனே உனக்கு ஆக்கறே
எனக்கு சாப்பிடுற வேலை,
எனக்கு ஆத்திர வேலையா?
ஐயா போ.
எனக்கு சாப்பிடுற வேலை. டேய், சாப்பிடுற வேலை நான் சொல்லியாச்சு.
அம்மா பாத்து போ, அவன் புல்டோசர் வீ போட பாத்து போ.
நீ போயிட்டு தளபதியாரை கூட்டிட்டு வா.
போலாம் போ, போலாம் போ.
தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம், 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 திருநடனம்.
பிறந்தக்க பிறவியா மானிட பிறவியில் மரத்தமிழக எண்ணத்தை பாலொட்டி சீராட்டி பண்புதல் சேர்த்தோட்டி தாராட்டி தமிழ் ஓட்டி பண்பான உடல் ஓட்டி என்னை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த ஒரு வணக்கம். அழிந்து வைத்த பருவத்தை அறியாத நேரத்தில் பிச்சுமலை எண்ணங்கள் பிறந்தவர காலத்தில் உயிர்வை எழுத்துக்களை புத்தகமாக இலக்கணித்து நெடிய புகழ் ஆசை வழங்கி என் நன்றி கலந்த ஒரு வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழுத்தல் காத்தலை சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவனாக விளங்கும் அந்த இறைவனுக்கு வரவழைத்தார். இந்த விழிமுறை நாட்டை ஆளக்கூடிய மாமன்னனுக்கு தாள தளபதியாக விஷக்கொடி விஷக்கொடி என்று பெயர் பெற்று வந்தவர் யாருக்கு?